விசுவாசத்தின் கேடயமே, இறையன்பின் காவியமே, விசுவாசத்தின் கேடயமே, இறையன்பின் காவியமே, உந்தன் தெய்வீக பாதை தொடர வந்தோம், எம்மை வழி நடத்தும், உமதருளால் திடப்படுத்தும். வாழ்க வாழ்க முனியே தேவசகாய பிள்ளையே.
கரம் பிடித்து காக்கும் மறைசாட்சி தேவசகாய பிள்ளை கண்களையும் காதுகளையும் திறப்பவர்.
மிகவும் இரக்கமுள்ள மறைசாட்சியே, தேவசகாய பிள்ளையே, எங்களுடைய ஜெபத்தில் உம்முடைய ஆற்றல் மிக்க பரிந்துரையை சேர்க்க வந்திருக்கிறோம். ஆன்மாக்களின் விடுதலைக்காக நீர் பரிந்து பேசும். நல்ல கிறிஸ்துவ வாழ்விற்காக எங்களை ஒன்று சேரும். விண்ணக வாழ்விற்கு தகுதியற்றவர்களாய் தடுமாறி உம் முன் நிற்கிறோம். இறைவனின் அன்பையும் உம் உடனிருப்பையும் நாங்கள் நம்புகிறோம். உமது இரக்கத்தை இறைஞ்சுகிறோம். நாட்டிற்காகவும் திருச்சபைக்காகவும் மன்றாடுகிறோம். அன்பை விதைத்து அருளை வளர்ப்பவர் நீர்.
இந்த நவநாள் வழியாக நாங்கள் உம் அன்பையும் அருளையும் பெற உமது வேண்டுதலால் எங்களுக்கு உதவி செய்தருளும். எல்லாம் வல்ல தந்தையாம் கடவுளுக்கே மாட்சிமையும் மகத்துவமும் என்றென்றும் நம் ஆண்டவராகிய கிறிஸ்துவின் வழியாக. ஆமேன். வாசகம். மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் 9, இறை வசனங்கள் 33 முதல் 27 வரை.
இயேசு அங்கிருந்து சென்றபோது பார்வையற்றோர், இவர் தாவீதின் மகனே, எங்களுக்கு இரங்கும் என்று கத்திக்கொண்டே அவரை பின்தொடர்ந்தனர். அவர் வீடு வந்து சேர்ந்ததும் அந்த பார்வையற்றோரும் அவரிடம் வந்தனர். இயேசு அவர்களை பார்த்து, நான் இதை செய்ய முடியும் என நம்புகிறீர்களா என்று கேட்டார். அதற்கு அவர்கள், ஆம் ஐயா என்றார்கள். பின்பு அவர் அவர்களின் கண்களை தொட்டு, நீங்கள் நம்பியபடியே உங்களுக்கு நிகழட்டும் என்றார். உடனே அவர்களின் கண்கள் திறந்தன. இயேசு அவர்களை நோக்கி, யாரும் இதை அறியாதபடி பார்த்து கொள்ளுங்கள் என்று மிக கண்டிப்பாக கூறினார். ஆனால் அவர்கள் வெளியே போய் நாடெங்கும் அவரை பற்றி செய்தியை பரப்பினார்கள்.
அவர்கள் சென்ற பின் பேச்சிழந்த ஒருவரை சிலர் அவரிடம் கொண்டு வந்தனர். பேயை அவர் ஓட்டியதும் பேச இயலாத அவர் பேசினார். மக்கள் கூட்டத்தினர் வியப்புற்று, இஸ்ரேலில் இப்படி ஒருபோதும் கண்டதில்லை என்றனர். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி.
சிந்தனை: நல்வாழ்வு வாழ மன்றாடுவோம். இஸ்ரேல் மக்களை மன்னர் பார்வோன் கடுமையான வேலைகளால் அழுத்தினார். அவனது கண்கள் அகங்காரத்தால் மூடியிருந்தன. அவனது காதுகள் கர்வத்தால் திறக்கப்படாமல் இருந்தன. இஸ்ரேல் மக்களின் முறையீட்டை கடவுள் கேட்டு மோசே வழியாக அவனது அகங்காரத்தையும் கர்வத்தையும் அடக்கி மக்களை விடுவித்தார். மறைசாட்சி தேவசகாய பிள்ளையே, ஆசைகளால் எங்கள் கண்கள் மூடியுள்ளன. சுயநலத்தால் பிறரின் குரல்கள் காதுகளில் விழாதவாறு அடைப்பட்டுவிட்டன. எங்கள் உதடுகள் உண்மையை உரைக்க மன்றாடுகிறோம். அழியா ஆன்மாவிற்காக வாழ தவறிவிட்ட தருணத்திற்காக மன்றாடுகிறோம். ஊனமுற்ற உடல் உறுப்புகளுக்காக மன்றாடுகிறோம். நீர் மடமையை விடுத்து மகத்துவத்தை தெரிந்து உயிருள்ள வார்த்தையை உணர்ந்து உண்மை கடவுளை ஏற்றுக்கொண்டது போல நாங்களும் இறை வார்த்தையின் பொருளுணர்ந்து வாழ எங்கள் கண்களையும் காதுகளையும் திறந்தருள மன்றாடுகிறோம். ஜெபம்.
உம்மை தேடி வருவோரின் கண்ணீரை துடைப்பவரே, உம்மை நோக்கி மன்றாடுபவரின் கவலையில் கரம் பிடிப்பவரே, திக்கற்றவர் தம் தனிமையில் துணையாளரே, கிறிஸ்துவ விசுவாசத்தின் விளைநிலமே, புனிதரே, மறைசாட்சியான தேவசகாய பிள்ளையே, நாங்கள் துன்பத்தினால் துவண்டு கவலையினால் கலங்கும் போது முட்டிடிச்சாம் பாறையில் தண்ணீர் பொங்க செய்தது போல எங்கள் கவலையை போக்கி மகிழ்ச்சி பொங்க செய்தருளும். இல்லாமையினால் நாங்கள் இயலாமையில் நிற்கும் போது ஆராய்ச்சாருக்கு குழந்தை பேறு கொடுத்து அருளியது போல எங்கள் இயலாமையை இல்லாமல் ஆக்கும். நோயினால் சோர்ந்து அவதியுறும் போது நோய் கொண்ட பெண்ணை குணமாக்கியது போல எங்களையும் குணமாக்கி அருளும். உம் பரிவன்பினால் எங்களுக்காக தொடர்ந்து கடவுளை மன்றாடுவீராக. ஆமீன்.
மறைசாட்சி தேவசகாய பிள்ளையிடம் நவநாள் ஜெபம்.
உம்மை தேடி வந்து வாடி நிற்கும் மக்களை தயவாய் கரம் பிடித்து காக்கும் தேவசகாய பிள்ளையே, அதிகமான துன்பங்களையும் மன துயரங்களையும் ஏற்று மக்களின் குறை தீர்க்கும் வரம் பெற்ற வள்ளலே, உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம்.
இறைவன் உமக்கு மறைசாட்சி மகுடம் கொடுத்து அலங்கரித்ததற்காக அவருக்கு நன்றியுடன் கூடிய புகழ் செலுத்துகிறோம்.
அதிசயங்களின் ஆலயமே, உம் பாதம் பட்டவுடன் பட்ட மரங்களெல்லாம் புதுப்பொலிவுடன் துளிர்விட்டதுவே, பாறையும் நீர் ஊற்றியதே. உம் வல்லமை மிகுந்த ஜெபத்தால் எமக்கு வேண்டிய வரத்தை நீர் பெற்று தருவீர் என்று எமக்கு தெரியும். உமக்கும் வாழ்வின் வழியுமாயிருக்கிற எம் இறைவனுக்கும் சித்தமானால் நான் வேண்டும் இந்த வரத்தை உம்மிடம் ஒப்படைக்கிறோம். இந்த வேண்டுதல்கள் நிறைவேற வேண்டும் என்று கெஞ்சி மன்றாடுகிறோம்.
விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக.
எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூயாவியாருக்கும் மாட்சிமை உண்டாகுக.
தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன்.
ஜெபிப்போமாக.
எல்லாம் வல்ல இறைவா, உம் ஊழியர் தேவசகாயம் பிள்ளையின் மனமாற்றத்தாலும் உறுதி கலந்த போதனையாலும் அழியா அற்புதங்களினாலும் பல தரப்பு மக்கள் உம் திருமகன் இயேசு நிறுவிய திருச்சபைக்கு வர சித்தமானீரே. அவருடைய பாதையை பின்பற்றி உறுதியான விசுவாசத்துடன் உமது பிள்ளைகளாய் உம்மை எதிரொலிக்கும் ஊடகமாக நாங்கள் இருக்க அருள் புரிந்தருளும். இந்த மன்றாட்டுக்களை எல்லாம் இயேசுநாதருடைய திருமுகத்தை பார்த்து எங்களுக்கு தந்தருளும் சுவாமி. ஆமேன்.
இயேசு கிறிஸ்துநாதருடைய திருவாக்குத்தத்தங்களுக்கு நாங்கள் தகுதியுள்ளவர்களாகும் படிக்கு
கரம் பிடித்து காக்கும் மறைசாட்சி தேவசகாய பிள்ளையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you.